ஒரு அருமையான கன்னி வடை நண்பர்களே, பாருங்கள். தலைமுக்கு நல்லா காகசோட பார்த்தீங்க பார்த்தீங்களா, அதோட ஜோடிங்க. அருமையான தலைமுக்கு, வால் விசிறி வால் அருமையாக இருக்கும். வாலோட வீடியோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வால் விசிறியாக இருக்கும், லென்த்தாகவும் இருக்கும் வால். அஞ்சு மாதம் வடை, அஞ்சு மாதம் வடை நண்பர்களே. இன்னும் எப்படி தான் ரெண்டு மாதம் ஆகும் கோழிக்கு முட்டைக்கு வர்றதுக்குங்க. தலைமூக்கு நல்லா தெளிவாக இருக்கும். வால் விசிறியால் தலைமூக்கு அமைப்பு நல்லா தெளிவான அமைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம பண்ணையிலே பிறந்து வளர்ந்த வடைங்க, கருப்பு வடை, கன்னி வடை. பாருங்கள், நம்ம பண்ணையில் எவ்வளோ தெளிவான நம்ம ப்ராடக்ட்டு கிளிமூக்கு விசிறி வாலில் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்குறோன்னு பாருங்கள். ஆமாம், இதை ஒரு நண்பர் கேட்டிருந்தார். ஒருவேளை அவர் எடுக்கலைன்னா வேறு யாராச்சும் விருப்பப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். பிரகாஷ் என்ட்ரி ஃபார்ம், திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூர் லொக்கேஷன் இருக்குது. ஏற பாருங்கள், நல்லா கம்பு தான் வைக்கிறோம், நல்லா எடுக்குது பாருங்கள். காலையில் ஒம்பது மணிக்கு மேலே தான் திறந்து விடுவோம் கிளிமூக்கு. ஏன்னா வெள்ளனே திறந்தோம்னா சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் பனியில்.